வலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங் எடுத்தது. பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்ததோட வாசல்லையே மீன் வந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. அதோட சூட மீன் வாங்கியாச்சு. சாலை மீன் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் மாறுபடும். அந்த மீனை வாங்கி நான் வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஃப்ரைடே நைட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சோம். அது அப்படியே இருந்துச்சு, யாருமே நைட் சாப்பிடல. அதனால் சாம்பார் அப்படியே இருந்துச்சு. சரி அதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து லஞ்ச் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூட மீன் மட்டும் வாங்கி அரிஞ்சு அப்புறம் வந்து நான் பொரித்து வச்சுட்டேன். மீதி இருந்த மீனை வந்து நைட் வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். முடிச்சாச்சு. ஈவினிங் போல் பசங்க வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இது சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியும். ஆனாலும் எப்படியாச்சும் இதை சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். கடைசியில் யாருமே சாப்பிடவே இல்லை. செஞ்சது வேஸ்ட்டாக தான் போணுச்சு. ஏத்தலில் வந்து சுடுதண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து நம்ம இடியப்பம் வைப்போம்ல மாவு இருக்குல்ல, அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி மாவை வந்து குழச்சி எடுத்துக்கிட்டேன். குழச்சி சின்ன சின்னதாக டிசைன் பால்ஸ் மாதிரி அப்புறம் கொழக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி அந்த பிளேட்டில் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் இடியப்ப மாவு தான். அதில் நம்ம வந்து கொஞ்சம் இப்படி பெரட்டி வச்சிட்டோம்னா நம்ம வந்து தண்ணியில் போடும்போது அந்த மாவும் கரையாது, அழகாக அப்படியே நம்ம எப்படி போட்டோமோ அந்த மாதிரியே வெந்துடும். இந்த பாட்டில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இருக்குல்ல, அதை நல்லா காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல கொழுக்கட்டை, அது எல்லாத்தையும் அதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம அதில் வந்து கருப்பட்டி பாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் கரைச்சி அந்த தண்ணியும் அதில் சேர்த்துட்டேன்.
இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அது அந்த எப்படி அந்த கொழுக்கட்டைங்கிறது உதிராமல் இருக்குது. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து கருப்பட்டியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரொம்ப சின்ன பாத்திரம் முன்னாடி யோசிக்கவும் மாட்டேன், பின்னாடி தான் நான் எல்லாமே யோசிப்பேன். அந்த மாதிரி டைப் தான். ஃபஸ்ட்டு யோசிக்காமல் சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் கடைக்கு ஆள் வந்துருச்சு. திங்ஸ் எடுத்து கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே வந்து பொங்கி வழிஞ்சிருச்சு. அதோட ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கருப்பட்டி பாவை சேர்த்துட்டேன். அடுப்பை மாற்றிட்டேன். அந்த அடுப்புலேருந்து இந்த அடுப்பை தூக்கி போட்டுட்டு சரி நம்ம இதை ஃபஸ்ட்டு கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எடுத்திருக்கேன் ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் பாதி அளவுக்கு எடுத்து அதை நல்லா தேங்காய் பால் குழுக்குழுன்னு ஆட்டி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் இருக்குல்ல, அதை வந்து நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஏற்கனவே அதை வந்து மிக்சியில் வந்து தூள் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து அதை நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து சின்ன தேன் பாட்டில் இருக்கும்ல, அதில் தேன் முடிஞ்சோன்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்த கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே அந்த கூழ் பார்த்திங்கன்னா நல்லா இறுகி வந்துடும். ஏற்கனவே நம்ம இடியப்ப மாவு சேர்த்துருக்கோம்ல, அந்த கொஞ்சமாக கரைச்சி ஊற்றுறோம்ல, அந்த மாவு வந்து இறுகிற தன்மையில் இருக்கனால நல்லா இறுகிரும், குளு குளுன்னு வந்துடுவாங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் பால் ஊற்றி கொஞ்சம் நேரத்துலேயே. அது கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல அப்படியே கெட்டியாயிரும். கெட்டினா ரொம்ப கெட்டியாகாது, நார்மலாக குளு குளுன்னு நம்ம சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ரைட் சைட்லேருந்து இப்போ திருப்பி லெஃப்ட் சைடுக்கு மாற்றிட்டு நம்ம இந்த பக்கத்தையும் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பக்கம் தொடச்சிட்டு ஒரு பக்கம் மட்டும் போட்டு வச்சா அது நல்லா தெரியாது. நம்ம ரெண்டு பக்கம் தொடச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிரும்ல. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கஞ்சியும் காய்ச்சி முடிச்சுட்டேன். கூழை எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு ஊற்றி கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன் நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லை, யாருமே சாப்பிடலைன்னா என்ன நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கூழை எடுத்துகிட்டு வந்து நான் சாப்பிட்டேன். கடைசி வரைக்கும் யாருமே சாப்பிடலை. ஏன் சாப்பிடலைன்னு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம கருப்பட்டி சேர்த்தோம்ல, அதனாடி அவங்க சாப்பிடவே இல்லை. கருப்பட்டினாலே அதுகளுக்கு பிடிக்காது. நம்ம இப்படி ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தாலும் அது அதோட அந்த சத்து அதுகளுக்கு சேருன்னு பார்த்தா அது நம்மளுக்கு மேலே இருக்குதுங்க. நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டு அதோட விட்டுட்டேன். வச்சுருந்தோம்ல சூட மீன், அதை வந்து நைட்டு சுட்டு பிணைஞ்ச மாதிரி வச்சு இடியப்பம் வாங்கி நைட்டு டின்னர் முடிச்சாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. சண்டே அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி பருப்பு போட்டு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடம்பு சரியில்லையில, மொதல் நாள் வந்து அந்த சூட மீனை சாப்பிட்டது வந்து எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கலை. சரி இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு போட்டு டாக்டர் சொன்ன மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்படியே தண்ணியும் குளிக்கிறதுக்கு சுட போட்டு, அன்றைக்கி ஹீட்டரில் போடலை, நம்ம கொல்லையில் தானே இருந்து கீரை ஆயிரும், அது வரைக்கும் சும்மா தானே இருப்போம்னு சொல்லிட்டு நான் அங்கேயே தண்ணியை சுட போட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ உள்ள பருப்புலாம் ரொம்ப தூசியாகவும் ரொம்ப கழுவ கழுவ வெள்ளை வெள்ளைன்னு அழுக்காக தான் இருக்குது. அதனால் நல்லா கழுவிடுங்க. அதில் வந்து நான் நல்லா களைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் பருப்பை அதில் கீரை பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு 4 விசில் 3 விசில் மட்டும் அடித்து எடுத்துக்கங்க. நான் 5 விசில் அடிக்க போட்டுட்டேன். ரொம்ப மசிஞ்சிருச்சு, குளு குளுன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்புறம் நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம நல்லா அடித்து எடுத்துட்டு இந்த மீடியம் சைஸ் தேங்காயில் வந்து ஒரு பாதி எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் நல்லா தேங்காய் பால் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். பால் வந்து நம்ம லாஸ்ட்டாக தாளித்ததுக்கப்புறம் அதை தூக்கி ஊற்றினேன். அந்த சமயத்தில் இந்த பருப்பை தூக்கி போட்டுட்டு அந்த கீழே ஒட்டி இருக்கும்ல பருப்பு, அதில் தேங்காய் பாலை ஊற்றி நல்லா நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்குங்க. நான் வந்து காஞ்ச மிளகா வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். காரம் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுனால கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போவும் நான் தப்பு பண்ணிட்டேன். சின்னோன்னு அப்பச்சட்டியை எடுத்து அதில் தாளித்து ஊற்றிட்டேன். நிறையா இருந்தனால கொஞ்சம் வலிஞ்சிருச்சு கிளறும்போது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தேங்காய் பாலும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப தேங்காய் பால் சேர்த்து நம்ம வேக வைக்கக்கூடாது. தேங்காய் பால் முறிஞ்சிரும், அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அது தேங்காய் பால் சேர்த்தும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான கீரை கூட்டு, பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரப்பில்லாததே செஞ்சு கொடுத்தா நம்ம சாப்பிட்ருவோம், நம்மளுக்காக எல்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால அவங்களுக்கு வந்து கருவாடு சம்பல் வச்சிடலாம்னு சொல்லிட்டு கருவாடை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டு இப்போ நம்ம தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்தோம். அதை இன்னொரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கருவாடில் பார்த்திங்கன்னா எப்போவுமே அதில் உள்ள முள் எல்லாம் பெரிய கருவாடு தான் சேர்த்துக்கிருவேன். இருந்தாலும் அதில் உள்ள முள் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சதையை மட்டும்தான் சேர்த்துக்குவேன். அதில் நடுவில் இருக்கும் பார்த்திங்களா அந்த பெரிய முள், அதை மட்டும் நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்து வதக்கிட்டேன். அப்புறம் அந்த முள் அப்படியே எடுத்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு இங்கே இப்படி தான் முள்ளையெல்லாம் எடுத்து நான் வச்சுருவேன் ஓரமாக. சின்னோன்னு முள் இருந்தாலும் சாப்பிடும்போது தெரியாதுல்ல, அதனால நான் முள்ளை எடுத்துட்டு அந்த சதையை மட்டும்தான் போடுவேன். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளியை சேர்த்துடலாம். அந்த முள் பார்த்திங்களா ஒதுங்கிருச்சு, அதை எடுத்து நம்ம அப்புறம் தூர போட்டுடலாம். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, ஏன்னா கருவாடு உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து மஞ்சள் தூள் அப்புறம் மிளகாத்தூள் ரெண்டும் சேர்த்துக்கலாம். அந்த முள் இருக்குது பார்த்திங்களா, அதை நம்ம இப்போ எடுத்து தூர போட்டுடலாம். நான் எடுத்துட்டேன் அதை. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த ஸ்டேஜில். அதை லேசாக விளக்கிட்டு அந்த இடத்துல நம்ம மஞ்சள் தூள் மிளகாத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பீஸ் இதில் வந்து நான் கருவாடு துண்டு சேர்த்துட்டேன். சேர்த்து தான் கிளறி விட்டுருந்தேன். நான் அதை வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், இடையில தெரியும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இன்னொரு பீஸ் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறிடலாம். இனி அடி பிடிக்கும், ஏன்னா மிளகாய் தூள் சேர்த்துருக்கனால அடி பிடிக்க தான் செய்யும். கை விடாமல் நம்ம கிளறிக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. லாஸ்ட்டாக இறக்க போகிற ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். புளி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் அந்த கருவாடு டேஸ்ட்டுக்கு. தக்காளி, வெங்காயம், அந்த புளி, அந்த இது எல்லாம் சேரும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வெள்ளைப்பூடும் சேர்த்துக்குங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். வெள்ளைப்பூடு தட்டி அதையும் அதில் சேர்த்துக்குங்க. கை விடாமல் தான் கிண்டணும், ஏன்னா இல்லைன்னா அடி பிடிக்க தான் செய்யும். அதனாடி பார்த்து கிளறிட்டு அது நல்லா இறுகுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால. அவ்வளோதான், கருவாட்டு சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் லஞ்ச் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு கூட்டு, கருவாடு சம்பல், அப்புறம் வந்து அப்பளம் பொரிச்சிருக்கிறேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் போல் நாங்கள் கடலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போக விருப்பம் இல்லை, ஆனால் என்னுடைய பையன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணான், எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போமான்னு. எப்போவுமே நம்ம வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டாங்கன்னா பசங்களை எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிகிட்டு போவோம் சுற்றி பார்க்க, அதுக்கு இதுக்குன்னு. இப்போ நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான். ஏன்னா சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கடன் இருந்துச்சு, அதுவும் இன்னும் கழிக்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஆட்டோ வாங்கியாச்சு, கொஞ்சம் திங்ஸும் வாங்கினேன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் வந்து போக முடியலை. ஏன்னா ஜுவல்ஸ் வந்து நம்ம வச்சு ஆப்ரேஷனுக்கு பணம் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கும் வந்து வட்டி அதிகமாக வந்துருச்சு. எல்லாமே நான் 6th month இதில் தான் வச்சுருந்தனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கனால வெளியில் போக முடியலையா. அது என்னென்னா வருஷம் வருஷம் எப்போவுமே வெளியில் போயிடுவோம்ல, இந்த வருஷம் கூட்டிகிட்டு போகலன்னு பையன் ரொம்ப ஃபீல் பண்ணான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு போகும்போது வீட்டில் எதுவும் பண்ணலை, ஸ்நாக்ஸ் அப்படியே வெளியில் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஸ்கூல் கிட்டால தான் மரியம் பேக்கரியில் தான் வாங்கிட்டு போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா என்னென்னு சொல்கிறது, வடை ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த சால்னா கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் சம்சா வந்து நல்லாவே இல்லை. மசாலா ஓரளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து அதெல்லாம் சாப்பிடக்கூடாதனால நான் எதுவுமே சாப்பிடலை. உளுந்த வடை மட்டும் ஒன்று சாப்பிட்டேன். சம்சா பார்த்திங்கன்னா சரியான ஆயில், அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு சம்சா மட்டும் நான் வீடியோவில் காமிச்சது மட்டும் தான் நல்லா கலராக இருந்துச்சு. மித்தது எல்லாம் ரொம்ப அப்படியே முருகி போய் என்னென்னு சொல்கிறது, எண்ணெயிலேயே மிதந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம வந்து வீட்டில் பண்ண முடியலை, ஹெல்த் இஷ்யூனால தானே வீட்டில் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா டக்குன்னு கிளம்பும்போது நம்மளுக்கு வந்து பண்ணுறதுக்கு எதுவும் சட்டுன்னு பண்ண முடியாது. நம்ம முன்னையே பிளான் பண்ணி கிளம்புனோம்னா கண்டிப்பாக வீட்டிலேயே பண்ணி கொண்டு போயிருப்பேன். இது வந்து திடீர்னு கிளம்புனனால எதுவுமே சடனாக பண்ண முடியலை. அதனால தான் நம்ம வந்து இப்படி பேக்கரியில் வாங்குகிறோம். பேக்கரியில் வாங்கி திங்கக்கூடாது, அது ஹெல்த் இஷ்யூ ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலே நம்ம வந்து சடனாக வாங்கும்போது டக்குன்னு வாங்கிடுறோம். அப்படி இருக்க போகும்போது அங்கே பண்ணுறவங்களையும் நம்மள மாதிரி உள்ளவங்க தானே அங்கேயும் போய் ஒர்க் பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தா என்ன, கொஞ்சம் கடையில் வேலை பார்க்குறவங்களும் வீட்டில் உள்ளவங்களை நினச்சி பண்ணுங்கள். அது வந்து அப்போ தான் எல்லாருக்குமே நல்லது. இப்போல்லாம் முன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்து உடம்பு நல்லாலாம் இல்லை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
போகவும் அவங்க ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் கண்ட்ரோல் தான் சொல்கிறாங்க, வெளியில் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு. எனக்குமே வந்து முன்னாடி அப்படி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடை திறந்த புதுசில் ஒழுங்காக சாப்பிடாம கொள்ளாமல் வெளியில் சாப்பிட்டு, எப்படின்னா நம்ம திங்ஸ் எடுக்க வெளியில் போகும்போது வெளியில் தானே சாப்பிடுவோம், அதனால தான் உடம்பு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் கடைசியில் சர்ஜரி பண்ணணும். கடைசியில் சர்ஜரி பண்ணி இப்போ 8 மந்த் ஆகுது. ஆனால் இப்போவும் ப்ராப்ளம் அடிக்கடி வருது. மறுபடியும் ஸ்கேன் போடணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுங்க வெளியில் வாங்கி சாப்பிட்றத. வெளியில் வாங்கி சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் நிறையா பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, கடையில் ஒர்க் பண்ணுறவங்க, உங்கள் வீட்டு ஆட்களுக்கு பண்ணுற மாதிரி நினச்சி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். வீட்டில் இருந்து வெளியூரில் போய் தங்கி ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் வெளியில் தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி சாப்பிட்றவங்க பாவம். அதனால் கொஞ்சம் கடைக்காரவங்க வந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்கள வந்து பார்த்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகவே எனக்கு சடனாக தோணாது. ஆனால் போயிட்டேன்னா அங்கேருந்து வரவே மனசு வராது. ஈவினிங் டயத்தில் எனக்கு பொதுவாக கடற்கரையில் இருக்கிறதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நைட் டயத்தில் வந்து கடற்கரையில் இருக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி போவோம் போவோம்னு சொன்னாங்க. ஒரு வழியாக மனசில்லை. அப்புறம் டக்குன்னு கிளம்பி வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.